சாமியார், ரெண்டு சாமியார், குரு சாமியார், சிஷ்ய சாமியார், பெரிய சாமி சின்ன சாமின்னு வச்சுங்களேன். ரெண்டு சாமி போகுது. ஆத்துல இறங்கி அக்கறைக்கு போகணும். பெரிய சாமி இறங்குச்சு, சின்ன சாமி இறங்க பார்க்குது. இப்போதான் பெரிய சாமி இறங்கி ஒழுங்கா போச்சுன்னா நம்ம போகலாம் அப்படின்ட்டு அதை அப்படி பார்த்துச்சு. இப்போ ஒரு இளம் பெண் ஒருத்தி வந்தா. அவ சொன்னா, நான் அக்கறைக்கு போகணும், எனக்கு நீஞ்சறதுக்கெல்லாம் தெரியாது, என்னை கொஞ்சம் அக்கறையில் கொண்டு போய் விட்டுடுங்க சாமின்னு. பெரிய
சாமியார் மேல உள்ள நம்பிக்கை.
நல்ல சாமியார்கள் இருந்த காலம் அது. அதனால அப்படி அவ கேட்டா. பெரிய சாமி சொன்னிச்சு, என்னை நீ என்ன நினச்சிக்கிட்ட நீ?
ம். ம்.
நான் யார் தெரியுமா? சாமி. பொம்பளைங்களை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், தொட மாட்டேன்.
ம்.
என்ன வந்து தூக்கிட்டு போக சொல்ற, போன அப்படின்னு சத்தமாக சொல்லிட்டார். சின்ன சாமிகிட்ட கேட்டுச்சு, என்ன சாமி நீயாவது கொஞ்சம் அக்கறையில் கொண்டு விடுங்க, நான் அவசரமாக போகணும் அப்படின்னு. நீ வாம்மான்னு கூப்பிட்டாம தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு அக்கறையில் கொண்டு போய் சேர்த்துட்டான். தண்ணியில், அந்த தண்ணியில் நனைஞ்சி அந்த அம்மாவோட உடம்பெல்லாம் இது மேலே பட்டுக்கிட்டு இருக்கு. பெரிய சாமி திரும்பி திரும்பி பார்க்குது. இதை பார்த்துட்டு, உருப்பிட மாட்டேன், உருப்பிட மாட்டேன், நீலாம் உருப்பிட மாட்டேடா, பொம்பளை போய் தொட்டியடா தொட்டியடா அப்படி அப்படின்னு திட்டிக்கிட்டே அவர் போயிட்டார். இவன் கொண்டு போய் அக்கறையில் விட்டுட்டு இவன் போகிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. போகும்போது திட்டிக்கிட்டே போகிறாரு, ஏன்டா இந்த மாதிரிலாம் வந்தீங்க எங்களை, நீங்கள்லாம் ஏன்டா சாமியாரானீங்க இப்படிலாம் சொல்லிக்கிட்டே போனார். கடைசியில் அங்கே ஒரு பெரிய சத் சங்கம், அதில் பெரிய சாமி பேசுது. எதுக்கு சின்ன சாமி உட்காந்து இதை கேட்டுக்கிட்டு இருக்கு. பெரிய சாமி சொன்னிச்சு, காலம் ரொம்ப கெட்டு போச்சு, பாருங்க என் சின்ன சாமி பொம்பளை வந்து தூக்கி தோளில் போட்டு வந்தான், அவ உடம்பெல்லாம் நனைஞ்சி மேலே உடம்பு அவ பாகமெல்லாம் இவன் மேலே பட்டுச்சு, அப்படி ஆக்க முடியாது. இந்த சின்ன சாமிக்கு அதுக்கு மேலே தாங்க முடியல, எழுந்திரிச்சான். சொன்னான், சாமி அவளை நான் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன், நீ அவளை விடவே மாட்டேங்கிறியேன்னு. பாருங்க, இது ஒரு சின்ன கதை தானே. இதுக்குள்ள என்ன சொல்றான்? சாமியார்களுக்கு இந்த மாதிரி நினைப்பெல்லாம் இருக்கப்படாதுங்க. தூக்கிட்டு போனானே அவன் நல்லவன், கொண்டு போய் விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இவன் தூக்க மாட்டேன்னு சொன்னவன் மனசு பூரா அழுக்கு வச்சுட்டு இருக்கானே, இந்த தீமையை சாடுவது தானே இந்த கதை.